ஸோ நேற்று நைட்டு ஒரு மணி பத்தரை பதினொன்று வாக்கில் வந்துட்டு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஒரு காரில் உட்காந்து பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறாங்கன்னு தெரியல. மேபி ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை அவங்க லவ்வராக கூட இருக்கலாம். என்ன ஒரு இன்டென்ஷனோட அங்கே போய் அங்கே இருக்காங்கன்னு தெரியல. ஆக்சுவலி அவங்க இருந்த ஏரியா வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி எஸ்ஐஹெச்எஸ்ங்கிற காலனிக்கு போகிற வழி, அது வந்து மெயின் ரோடுலாம் கிடையாது, வெறும் மண் வழித்தடம் தான் இருக்கும். அது வந்து ரொம்பவே ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரியா. பட் அந்த ஒரு பொண்ணும் பையனும் வந்து அந்த கார்ல உட்காந்து பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த ஒரு பர்டிகுலர் ஏரியா வந்து நிறைய பேட்ரோல்லாம் போவாங்க, டெய்லியும் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அது நிறைய பேர் அங்கே மது அருந்திருக்காவும் யூஸ் பண்ணுவாங்க. அந்த தகாத உறவுகள்ல இருக்கிறவங்களும் நிறைய பேர் வந்து அந்த இடத்துல எல்லாம் வந்துட்டு போறதாவும் நிறைய பேர் அங்க இருக்கிற பொதுமக்களே சொல்லியிருக்காங்க. அதனால போலீஸ் பேட்ரோல் வந்து டெய்லி இருந்துகிட்டே தான் இருக்கும். பட் எனிஹோ நேத்து வந்து ஒரு அந்த பத்தரை ஒரு பதினோரு வாக்குல வந்து அந்த ரெண்டு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் ரெண்டு பேர் உட்காந்து காருக்குள்ள பேசிட்டு இருந்திருக்காங்க. அந்த வழியா வந்து ஒரு மூணு பேர் பைக்ல வந்திருக்கிறாங்க. அதுவும் அவங்க வந்து மது அருந்திட்டு வந்திருக்கிறாங்க. அந்த மூணு பேர் வந்து அந்த தனியா இருந்த அந்த பொண்ணும் பையனையும் பார்த்துட்டு வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்டா வந்து டீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இவங்க அந்த காருக்குள்ளே இருந்ததுனால இந்த டீஸ் பண்ணி இவங்க வந்து ரொம்பவே கோபமாகி அந்த காரோடைய கண்ணாடியும் உடைச்சு ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்டா அந்த பொண்ணை வந்து வலுக்கட்டாயமா வெளி இழுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே அந்த கூட அந்த பையன் வந்து எப்படி இருந்தாலும் ஃப்ரெண்டாவோ இல்லை லவ்வராவோ தடுக்க போவான்ல, அதே மாதிரி இந்த பையன் தடுக்க போயிருக்கான். இந்த பையனையும் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு இடத்துல வந்து ரொம்பவே வந்து ஆஹ் கை மீறி போய் அந்த பையனை வந்து அவங்க அருவாள் வந்து வச்சிருந்துருக்கிறாங்க. அந்த மூணு பேர்த்துல ஒருத்தன் வந்து அந்த பையனை அருவாள் வச்சு அடிச்சு அருவாளால வெட்டவும் செஞ்சிருக்கிறான். அந்த பையனை அங்கேயே அடிச்சு போட்டுட்டு மீதி இருக்கிற ரெண்டு பேர் வந்து அந்த மூ மூணு நபர்கள்ல ரெண்டு பேர் அந்த ஒரு பொண்ணை வந்து வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போய் அந்த ஒரு இடத்துலயே அங்கேயே வந்து அந்த முள்ளு வேலியெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த வேலிக்கிட்டே வச்சு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்பவே அந்த பொண்ணை கடுமையாகவும் தாக்கியிருக்கிறாங்க. அந்த அந்த பொண்ணு போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே கிழிச்சு எறிஞ்சிருக்கிறாங்க. ரொம்பவே வலுக்கட்டாயமா துன்புறுத்தி வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மூணு பேரும் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு பர்டிகுலர் நியூஸ் தான் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா பேசப்பட்டுட்டு தான் வந்துட்டு இருக்குது. அண்ட் then இதை அடுத்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்து நிறைய பேர் வரவும் மாட்டாங்க, போகவும் மாட்டாங்க. எதுக்காக இந்த பொண்ணும் பையனும் வந்து அந்த ஒரு ஏரியாவுக்கு போனாங்கிறது முதல் கேள்வி எழுது. அண்ட் then அந்த ஒரு பொண்ணு வந்து இப்போதான் ஃபர்ஸ்ட் இயரே படிச்சுட்டு இருக்கிறாங்க. பீளமேடுல இருக்கிற ஒரு மோஸ்ட் பாப்புலர் காலேஜில் தான் அந்த பொண்ணு படிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த பையன் என்ன பண்றாரு, அவரோட பேர் வந்து வினித்துங்கிற மட்டும்தான் இப்போதைக்கு வெளியே வந்திருக்கு. பட் ஃபுல் டீடைல்ஸ் இன்னும் வெளியே வரல. அண்ட் then அந்த ஒரு பொண்ணு வந்து கோயம்புத்தூரும் கிடையாது, அவங்க சொந்த ஊர் வந்து மதுரை. மதுரையில இருந்துட்டு நிறைய கனவுகளோட கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு மோஸ்ட் பாப்புலர் காலேஜில் வந்து படிக்க வந்திருக்காங்க. வந்த இடத்துல வந்து அந்த பொண்ணுக்கு இப்படி ஆனது வந்து ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு. அதுவும் பொள்ளாச்சி கோயம்புத்தூர் ஆல்ரெடி பொள்ளாச்சி கேஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம், எவ்வளோ பெரிய கேஸ் இஷ்யூ ஆகி அதுக்கு வந்து அவ்வளோ நிறைய பேர் வந்து அவ்வளோ ஆர்ப்பாட்டமெல்லாம் பண்ணி அவ்வளோ பெரிய அந்த தமிழ்நாடு வைட் குளோபலாகவே அது ஒரு பெரிய இஷ்யூ ஆனதுக்கு அப்புறமும் எங்கிருந்து இவனுக்கு இந்த மாதிரி பைத்தியக்காரனுக்கு இந்த மாதிரி கொடூரனுக்கு இந்த மாதிரி பண்றதுக்கு தைரியம் வருதுன்னு எனக்கு இது வரைக்குமே தெரிய மாட்டேங்குது. அண்ட் then எவ்வளவுதான் சட்டங்கள் வந்தாலும் இவனுங்களும் திருந்தவே மாட்டானுங்க போல. எதனால இப்படி பண்றானுங்க? இந்த மாதிரி இருக்கிற அரக்கர்களுக்கு இந்த மாதிரி இருக்கிற கொடூரங்களுக்கு எந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் then இந்த ஒரு பர்டிகுலர் கேஸை வந்து விசாரிக்கிறதுக்கு அஞ்சு தனிப்படைகள் அமைச்சிருக்காங்க. அண்ட் then அந்த மூணு அரக்கர்கள், அந்த மூணு கொடூரங்கள், அந்த மூணு பைத்தியக்காரனுங்க வந்து எங்க போனானுங்கன்னே தெரியல. இப்போ வந்து போலீஸ் வந்து அஞ்சு தனிப்படை அமைச்சு இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த பையனுக்கு வந்து ரொம்பவே அடிபட்டிருக்கிறதுனால வந்து கவர்மெண்ட் பீளமேட்ல இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து சேர்த்திட்டாங்க. பட் அந்த பொண்ணை வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்திருக்கிறாங்க. அண்ட் then அந்த பொண்ணை வந்து ரொம்பவே பரிதாப நிலையில இருக்கிறதாகவும் சொல்றாங்க. அப்படி இந்த மூணு பேரும் சேர்ந்து அந்த பொண்ணை வந்து கொடூரமா பாலியல் பலாத்காரம் பண்ணிக்கிறாங்க. அவனு மூணு பேர்த்த பிடிச்சா என்ன ஆக்ஷன் போலீஸ் எடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த என்ன ஆக்ஷன் எடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இது காலங்காலமா நடந்து வந்துட்டே தான் இருக்குது. அந்த நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். அந்த பொள்ளாச்சி இஷ்யூலேயே வந்து எத்தனை பேர் எத்தனை ஆஹ் பெண்கள் வந்து அந்த பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாகி இருந்தாங்க, எத்தனை பேர் வந்து வெளியே வந்து அவங்களே வந்து இந்த கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து அது பெரிய இஷ்யூ ஆச்சுல்ல. அப்படி ஆனதுக்கு அப்புறம் அதே கோயம்புத்தூர் ரீஜன்ல இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நடந்திருக்கு, அதுவும் நேற்று நடந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? இதுக்கு எந்த மாதிரி ஆக்ஷன்லாம் இருந்தா இது அறவே தடுக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Until bye from Satheesh, be yourself, be motivated. Bye all.